இதில் ஆச்சரியம் என்னன்னா, உள்ளூர்காரங்களுக்கே இப்படி ஒரு இடம் இருக்கிறத பற்றி தெரியலைங்க. நான் கூகுள் மேப் உதவியோட தான் அந்த இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்கேன். இதை சுற்றிலும் பாருங்க, பெருசாக வளர்ச்சி அடையாத கிராமம்தான் இருக்குது. சாலையில் கூட அதிகமாக வண்டிகளை காணாங்க. வரலாற்றில் சொல்லப்படாத ஒரு பக்கத்தை புரட்டுறோம்னு நினைக்கும்போது எனக்கு இந்த பயணம் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்குங்க. ஒரு வழியாக 1.5 மணி நேர பயணத்துக்கு அப்புறம் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. இந்த இடத்துல அந்த கோயிலோட இடிபாடுகள் தவிர சுற்றி வேற வீடுகளோ இல்லை மற்ற கட்டிடங்களோ இல்லைங்க. எனக்கு இந்த கோயிலை பார்க்கும்போது ஏதோ நம்ம ஊர் கோயிலை பார்க்குற மாதிரியே இருக்குங்க.
13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த சிவன் கோயில் 7ஆம் ஜெயவர்மன் காலத்துல கெமூர் மன்னர்களால கட்டப்பட்டது. கெமூர் எல்லை விரிவடைஞ்சு வளர்ந்த காலத்துல 12ஆம் நூற்றாண்டுல கிட்டத்தட்ட லாவோஸ் வரைக்கும் கெமூருடைய ராஜ்யம் இந்த அளவுக்கு பரவி இருந்தது. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா வடக்கு எல்லையில இருக்கிற கடைசி கோயில்னு இதை நம்ம சொல்லலாம். அதனால இது ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம்.
இன்னைக்கு இந்த கோயிலை பிரசாத் கு பன்னான்னு இந்த மக்கள் அழைக்கிறாங்க. பொதுவாக இங்கே இருக்கிற மக்கள் இந்து கோயில்களை பிரசாத்னு அழைக்கிறாங்க. இந்த பெயர் இவங்க சூட்டுனது. ஆனால் இந்த கோயிலோட உண்மையான பெயர் என்னன்னு தெரியல, அதற்கான சான்றுகளும் இல்லை. ஆனால் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த கோயில் வெறும் கோயில் மட்டும் இல்லைங்க, இது ஒரு மருத்துவமனையாக செயல்பட்டிருக்கு. தப்ரோம் கோயிலில் கண்டுபிடிக்கப்பட்ட 7ஆம் ஜெயவர்மனுடைய கல்வெட்டின்படி அவர் பேரரசு முழுவதும் உள்ள நகரங்களில் 102 மருத்துவமனைகளை கட்டுனாருன்னு சொல்லுது. இதே போல பிரியாகான்ல கண்டுபிடிக்கப்பட்ட மற்றொரு கல்வெட்டு அவர் 3 முக்கிய சாலைகள் நெடுகிலும் 121 ஓய்வு இல்லங்களை கட்டுனதா சொல்லுது. அந்த கல்வெட்டுல சொல்லப்பட்ட 102 ஆரோக்கிய சாலையில இதுவும் ஒண்ணுன்னு எப்படி சொல்றோம்? இதுக்கு காரணம் இந்த ஆரோக்கிய சாலை எல்லாமே ஒரே மாதிரியான வடிவமைப்புல தான் இருக்கு. கிழக்கு நோக்கி ஒற்றை கோபுர பிரதான சன்னதி, கூடவே அதன் தென்கிழக்குல பன்னலாய்னு இந்த மக்கள் அழைக்கிற ஒரு தனி அறையும் இருக்கு. இந்த கோயில்ல அந்த அறையோட சுவர்கள் முற்றிலுமா இடிஞ்சிருக்குங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.